ஆஃப் இந்தியா எஸ்பிஐ பேங்க்கில் உங்கள் மொபைல் நம்பரை எப்படி ரிஜிஸ்டர் செய்கிறது? ஆர்இஜி, அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணிவிட்டு seven two zero eight nine double three one four eight என்ற ஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸ் மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் மொபைல் நம்பர் வந்து எஸ்பிஐ பேங்க்கில் ரிஜிஸ்டர் ஆயிருந்துச்சுன்னா, SBI bank பேலன்ஸ் வந்து செக் பண்ணுறதுக்கு வந்து nine double two three seven double six triple six அந்த மொபைல் நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேங்க் பேலன்ஸ் வந்து மெசேஜாக வந்து ரிசீவ் ஆகும். உங்கள் mobile number not register in S B I பேங்க்னு message receive ஆனிச்சுன்னா, உங்களோட ஹோம் பிரான்ச்சுக்கு போயிட்டு கஸ்டமர் அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்கள் மொபைல் நம்பர் வந்து கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து நெட் பேங்கிங் மூலியமாகவும் சேஞ்ச் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபோன் பேங்கிங் மூலிமா கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து உங்கள் மொபைல் நம்பரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களோட யூசர் ஐடி அப்புறம் எம்பின் வந்து ஆக்டிவேட் செய்யணுன்னா எம்பிஎஸ்ஆர்இஜி அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு nine double two three double four double zero double zero அப்படிங்கிற நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ் மூலியமாகவும் நீங்கள் மெசேஜ் வந்து சென்ட் பண்ணி உங்களோட யூசர் ஐடியை வந்து ஆக்டிவேட் செஞ்சுக்கலாம்.